Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஸ்ரீ பத்மாவதி அம்மாவாரி டெம்பிள் திருச்சானூர் கோயிலோட கார்த்திகை பிரம்மோத்சவம் இன்விடேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ கார்த்திகை பிரம்மோத்சவம் வந்து என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தெட்டு பதினொன்று இருபத்தி நாலுலேருந்து ஆறு பன்னெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் வந்து இந்த கார்த்திகை பிரம்மோத்சவம் விழா வந்து வெகு விமர்சையாக வந்து நடக்க இருக்குது. ஸோ அதோட இன்விடேஷன், ஸோ என்னென்னைக்கு என்னென்ன ப்ரோக்ராமு, என்னென்ன வாகனத்தில் வந்து அந்த அம்மன் அம்பாள் வந்து எழுந்தருள்றாங்கன்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முக்கிய நிகழ்வாக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாம் தேதி வந்து கொடியேற்றமும், ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்து கஜ வாகனம், மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் மற்றும் கருட வாகனம், அஞ்சாம் தேதி ரதோத்சவம், ஆறாம் தேதி வந்து பஞ்சமி தீர்த்தம். ஸோ இதெல்லாம் முக்கிய நிகழ்வாக வருது. ஸோ இது என்னன்னைக்கு என்னென்ன டைமில் நடக்குது இந்த ஃபுல் வீடியோ கரெக்ட் ஃபுல்லாக நான் போட்டிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா இந்த அம்மனோட இந்த திருச்சானூர் டெம்பிள் போய் இந்த அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க. Thank you for வாட்சிங்.